எஸ்தர் ரொம்ப அழகான பொண்ணு. அவங்க ஒரு யூத பொண்ணு, ஆனா பெர்சியாவுல வளர்ந்தாங்க. அவங்க அழகும் நற்குணமும் எல்லாரையும் கவர்ந்தது. எஸ்தரை மோர்தேகாய்னு சொல்லுற அவங்க சொந்தக்காரர் வளர்த்தாரு. அவர் அவங்களுக்கு அப்பா மாதிரி. அவர் எஸ்தருக்கு நல்ல வழிகாட்டியாக இருந்தார். எஸ்தர் ரொம்ப கருணையும் அன்பும் உள்ளவங்க. அவங்க கடவுளை ரொம்ப நேசிச்சாங்க. எப்பவும் பிறருக்கு உதவினாங்க. கடவுளோட வாக்குத்தத்தங்களை பத்தி மோர்தெகாய் அவங்களுக்கு சொல்லி கொடுத்தாரு. எஸ்தர் கடவுளோட திட்டத்தை நம்பினாங்க. அவர் சொல்ற வார்த்தைகள் எஸ்தருக்கு மிக முக்கியம். பெர்சியாவுல வாழ்க்கை எஸ்தருக்கு எப்பவும் சுலபமா இல்லை. அவங்க நிறைய சிரமங்களை சந்திச்சாங்க. அவங்களுக்கு அவங்க சொந்த ஊரு ரொம்ப பிடிக்கும். எப்பவும் அவங்க ஊருக்காக நினைச்சு கொண்டே இருந்தாங்க. ஆனாலும் அவங்க துணிச்சலா இருந்து எப்பவும் கடவுளை நம்பினாங்க. எதையும் எதிர்கொள்ளும் தைரியம் அவங்களுக்கு இருந்தது. பெர்சியாவுல ஆகாஸ்வேரஸ்னு ஒரு ராஜா. அவர் ரொம்ப வல்லமை உள்ள ராஜா. ஒரு நாள் ராஜாவுக்கு புது ராணிய வேணும்னு நினைச்சாரு. நிறைய அழகான பொண்ணுங்க அரண்மனைக்கு வந்தாங்க. எஸ்தரும் அதுல ஒருத்தர். ராஜா எஸ்தரை பார்த்தாரு. அவங்க ரொம்ப அழகா கருணையோட இருந்தாங்க. ராஜா ஆகாஸ்வெருஸ் எஸ்தரை ராணியா தேர்ந்தெடுத்தாரு. எஸ்தருக்கு பயமா இருந்துச்சு. ஆனா கடவுள் கூட இருக்காருன்னு அவங்க நம்புனாங்க. அவங்க ஒரு நல்ல ராணியா இருப்பாங்க. ஹாமான் ராஜாவுக்கு வேலை செய்யற ஒருத்தர். அவரு ரொம்ப கர்வக்காரர். மோர்தெகாய் கடவுளை நம்புறதுனால ஹாமான் அவங்கள வெறுத்தாரு. மோர்தெகாயையும் யூத மக்களையும் ஹாமான் கஷ்டப்படுத்த நினைச்சாரு. ஹாமான் ராஜாவை ஏமாத்தினாரு. யூத மக்கள் கெட்டவங்கன்னு ராஜாவை நம்ப வச்சாரு. ராஜா ஹாமனோட திட்டத்துக்கு ஒத்துக்கிட்டாரு. எல்லா யூத மக்களையும் கொல்ல ஹாமான் திட்டம் போட்டாரு. மோர்தெகாய்க்கு ஹாமனோட திட்டம் தெரிஞ்சுது. அவருக்கு அவங்க மக்களை பத்தி பயமா இருந்துச்சு. அவர் ராணி எஸ்தருக்கு ஒரு செய்தி அனுப்பினாரு. நாலாவது பகுதி, எஸ்தரோட துணிச்சலான திட்டம். மோர்தெகாய் எஸ்தர் கிட்ட உதவி கேட்டாரு. அவங்க மக்களை காப்பாத்துவாங்களா? எஸ்தருக்கு பயமா இருந்துச்சு. மோர்தெகாய் அவங்களுக்கு துணிச்சலா இருக்க சொல்லி தைரியமா இருக்கணும்னு சொன்னாரு. இத பத்தி ராஜா கிட்ட பேசுறது ஆபத்து. எஸ்தர் துணிச்சலா இருக்கணும்னு தெரிஞ்சுது. அவங்க இதை செய்யணும்னு முடிவு பண்ணாங்க. துணிச்சலுக்காக அவங்க கடவுள்கிட்ட ஜெபிச்சாங்க. ராஜா கிட்ட பேசலான்னு முடிவு பண்ணாங்க. கடவுளோட உதவி வேண்டி ஜெபிச்சாங்க. ஹாமனோட கெட்ட திட்டத்தை வெளியே சொல்லுவாங்க.
இதை செய்ய எவ்வளோ தைரியம் வேணும்னு எஸ்தருக்கு தெரிஞ்சுது. எல்லா யூத மக்களும் ஜெபிக்கணும்னு எஸ்தர் கேட்டாங்க. அவங்க எல்லாரும் சேர்ந்து ஜெபிச்சாங்க. அவங்க மூணு நாள் உபவாசம் இருந்தாங்க. எஸ்தருக்காகவும் அவங்க பாதுகாப்புக்காகவும் ஜெபிச்சாங்க. கடவுளோட அன்பை நம்பினாங்க. எஸ்தரின் துணிச்சலுக்கு எல்லாரும் ஆதரவு கொடுத்தாங்க. இப்போ உங்க எல்லாரையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்றேன். எங்களோட கதைகளை தொடர்ந்து பார்க்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை எங்களோட பகிர்ந்து கொள்ள ஷேர் பண்ணுங்க. ஐந்தாவது பகுதி, ராணியோட துணிச்சல். எஸ்தர் அரச உடையில ராஜா முன்னாடி நின்னாங்க. அவங்க மனசு ரொம்ப பதட்டமா இருந்துச்சு. அவங்களுக்கு பயமா இருந்துச்சு. ஆனா கடவுள் கூட இருக்காருன்னு தெரிஞ்சுது. எல்லாத்தையும் ராஜா கிட்ட சொன்னாங்க. ஹாமன் அவங்க மக்களை கொல்ல போடுற திட்டத்தை பத்தி சொன்னாங்க. ராஜாவுக்கு ரொம்ப கோபம் வந்துச்சு. ஹாமன் அவரை ஏமாத்திட்டாரு. அவர் அந்த கெட்ட திட்டத்தை நிறுத்தினாரு. ராஜா எஸ்தரின் துணிச்சலுக்கு நன்றி சொன்னாரு. ஹாமன் அவருடைய தீமைக்காக தண்டிக்கப்பட்டாரு. யூத மக்கள் காப்பாத்தப்பட்டாங்க. எஸ்தரோட துணிச்சல் அவங்கள காப்பாத்துச்சு. கடவுள் அவங்க மூலமா அவருடைய மக்களை காப்பாத்தினாரு. எஸ்தரின் துணிச்சல் எல்லாருக்கும் ஒரு உதாரணமா இருந்தது. அவங்க ரொம்ப சந்தோஷமா நன்றியோட இருந்தாங்க. இந்த நிகழ்வு யூத மக்களுக்கு ஒரு பெரிய வெற்றியாக இருந்தது. ஆறாவது பகுதி, எஸ்தரோட நம்பிக்கை. எஸ்தரோட கதை நமக்கு துணிச்சலையும் நம்பிக்கையையும் கத்து கொடுக்குது. எஸ்தருக்கு பயமா இருந்தாலும் கடவுளை நம்பினாங்க. மத்தவங்களை காப்பாத்த தன்னோட உயிரையே பணயம் வச்சாங்க. எஸ்தரோட கதை நமக்கு துணிச்சலா இருக்கணும்னு ஞாபகப்படுத்துது. தேவைப்படுறவங்களுக்கு எப்பவும் உதவி செய்யணும். நம்ம எல்லாரையும் வச்சு கடவுள் நல்லது செய்வாரு. எஸ்தரை மாதிரி நம்பிக்கையோட இருப்போம். கடவுளோட அன்பையும் சக்தியையும் நம்புவோம்.